நந்தினி கை கடிகாரத்தை பார்த்து கொண்டாள். இன்னும் கால் மணிக்குள் அவள் இறங்குமிடம் வந்துவிடும். அவள் மட்டும் தனியாக போய் நின்றால் அம்மா என்ன சொல்வாள்? அவர்தான் ஆகட்டும், தலை தீபாவளியும் அதுவுமாய் இப்படியா தன்னை விட்டு கொடுப்பது? ஒரு மரியாதைக்காவது. நீ கணவருக்கு மரியாதை கொடுத்தது என்ன தட்டுக்கெட்டு போயிற்று அவரிடம் அதை எதிர்பார்க்க? அவள் மனசாட்சி இடித்துரைத்தது. பழகின தெருக்களிடையே பஸ் நுழைந்து சென்றபோது இனம் புரியாத மகிழ்ச்சி தோன்றியது. இன்னும் ஐந்து நிமிடம்தான். முதலில் இந்த கடிகாரத்தை தொலைத்து தலை முழுக வேண்டும். அந்த பாழாய் போனவன் கொடுத்த பல பரிசுகளில் ஒன்று அது. பாவி, புகழ்ச்சியையும் பரிசு பொருட்களையும் கொண்டு எந்த பெண்ணையும் வீழ்த்தி விடலாம் என்று நன்கு உணர்ந்தவன். உன் அழகுக்கு அழகு சாதனங்களே வேண்டாம். இருந்தாலும் கடையில இதை பார்க்குறப்போ உனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. அரைகுறை மலாயில் சொல்லிவிட்டு லிப்ஸ்டிக், முத்து பதித்த வளையல் இப்படி ஏதாவது கொடுப்பான் அவன். இவ்வளவு அன்பானவர் இப்படி பங்களாதேஷிலிருந்து நாடு விட்டு நாடு வந்து இரவு பகலென பாராது உழைக்கிறாரே என்று நந்தினிக்கு பச்சாதாபம் மேலிடும். இவருடைய அழகுக்கு சினிமா நடிகராகி இருக்க வேண்டும். எல்லா பெண்களும் இவருடைய காலடியில் கிடக்க மாட்டார்களா? தன் எண்ணத்தை அவனிடம் தெரிவித்தாள் ஒருமுறை. வாய்விட்டு சிரித்தான் அவன். அந்த பேராசையெல்லாம் எனக்கு கிடையாது நந்தா. உன்ன மாதிரி அழகான ஒரு பொண்ணோட அன்புதான் எனக்கு பெருசு. சில சமயம் நினைச்சுப்பேன், உன்னை சந்திக்கணுங்கிறதுக்காகவே பிழைப்பு தேடுற சாக்குல இப்படி வேற நாட்டுக்கு விதி நம்மை அனுப்பியிருக்கு. நந்தினிக்கு பெருமையாக இருந்தது. தனக்கு எந்த காலத்திலும் எவரும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நடத்தியது கிடையாதென்று பட்டது அவளுக்கு. அவள் சின்ன பெண்ணாக இருந்தபோது அப்பாதான் ஓயாது அவளது அழகை புகழ்ந்து கொண்டு இருப்பார். அதனால் உண்டான கர்வத்தில் அவளுக்கு படிப்பில் சுவாரஸ்யம் இல்லாது போயிற்று. பிற பெண்களிடமும் அலட்சியம். அப்பா அகாலமாக போன போதும் அவர் அறியாமல் விதைத்த விஷக்கன்று வாடவில்லை. நான் அழகி என்று தலை நிமிர்ந்து நடப்பாள். பார்ப்பவர்கள் எல்லோருமே சொல்லி வைத்தாற்போல் ஒரு முறைக்கு இருமுறை திரும்பி திரும்பி பார்த்தது நந்தினி தன்னை பற்றி கொண்டிருந்த கணிப்பை அதிகப்படுத்தியது போல் இருந்தது. யாருடனும் ஒத்து போகாமல் என்னமோ மகாராணியாக தன்னை பாவித்து நடந்து கொள்ளும் மகளின் போக்கு அவளுடைய தாய்க்கு கவலையை ஊட்டியது. அப்பா இல்லாத பெண் என்று அருமையாக வேறு வளர்த்து விட்டோமே, இவளுடன் யாரால் ஒத்து போக முடியும்? பலவாறாக யோசித்தவள், உனக்கும் கோபாலுக்கும் சீக்கிரமே கல்யாணத்தை முடிச்சிடணும்னு அத்தை ஆசைப்படுறாங்க நந்தினி. உனக்கும் வர்ற பத்தாவது மாசம் பதினேழு முடிய போகுது என்று மெல்ல ஆரம்பித்தாள். நந்தினி சிரித்தாள். சினிமாவில் வில்லன் சிரிப்பானே அந்த மாதிரி. என்னடி என்றாள் அம்மா அதிர்ந்து போய். பின்ன என்னம்மா, ஆசைக்கும் ஒரு அளவு வேணும். எவ்வளவு சுயநலம் இருந்தா அந்த கருப்பனை என் தலையில கட்டலான்னு யோசிச்சிருப்பாங்க அவங்க. தாயின் முகம் வாடியது. அப்படியெல்லாம் தூக்கி எறிஞ்சு பேசாத நந்தினி. அப்பா இருக்கிற போதே சொல்லிட்டு இருந்தது தானே, உறவும் விட்டு போகாது. அப்புறம் கோபாலும் தங்கமான பிள்ளை. நந்தினி மீண்டும் சிரித்தாள் இலக்காரமாக. ஏதோ நிறம்தான் தங்கம் மாதிரி இல்ல, குணமாவது தங்கமா இருந்தா சரி.
ஆனாலும் உனக்கு இவ்வளவு மண்டக்கணம் கூடாது. அம்மாவின் அதட்டல் அவளை பாதிக்கவில்லை. அம்மா, நான் எனக்கு பிடிச்சவரா அழகானவரா ஒருத்தரோட பழகி பார்த்துட்டு அப்புறமா தான் பண்ணிப்பேன். என்னோடது காதல் கல்யாணமாக தான் இருக்கும். ஒருத்தரோட சேர்ந்து வெளியே போனா பெருமையா இருக்க வேணாம் என்று இறைந்தாள். அவளையும் அறியாது அத்தான் கோபாலையும் அவருடைய தொழிற்சாலையில் புதிதாக வேலைக்கு சேர்ந்திருக்கும் கிரணையும் ஒப்பிட்டு பார்த்தது அவள் மனம். அந்த கிரணுடன் இணைந்து நடந்தால் எப்படி இருக்கும்? ஏக்க பெருமூச்சு விட்டாள். ஓயாம வீடியோ பார்த்தா இப்படித்தான், காதல் கீதல்னு பெனாத்திக்கிட்டு கண்டவனை இழுத்துக்கிட்டு வராத என்று அலுத்து கொள்ளத்தான் முடிந்தது பெற்றவளால். அதன்பின் தற்செயலாக சந்திப்பது போல் கிரணை கேன்டீனிலும் மாடிப்படிகளிலும் பார்த்து பேச முற்பட்டாள் நந்தினி. அவனிடம் மணி கேட்டாள். அவனுடைய மலாயை பாராட்டினாள். அவள் எதிர்பார்த்தபடியே அவனது கவனம் அவள் பால் திரும்பியது. முதலில் சற்று பயந்தவனைப் போல இருந்தவன் சிரிக்க சிரிக்க பேசினான். நூறு பெண்கள் வேலை பார்க்கையில் அவர்களை ஒரு பொருட்டாக கூட மதியாது தன்னை நாடுகிறார் இந்த அழகர் என்ற நினைப்பில் நந்தினியின் தலை மேலும் அண்ணாந்தது. அவனுடன் கைகோர்த்து கொண்டு சினிமாவுக்கு போனாள். கதாநாயகியாகவே தன்னை பாவித்து கொண்டு அவனது பரந்த தோளில் சாய்ந்தபடி நடந்தாள். சிறு சிறு பரிசுகளால் அவளை மேலும் திணறடித்தான் அவன். உனக்கு என்னென்னமோ கொடுக்கணும்னு ஆசை அடிச்சுக்குது, ஆனா நான் ஏழை, இருந்தாலும் ஓவர் டைம் பண்ணி வந்த காசுல ஆசை ஆசையே அதை வாங்கிட்டு வந்தேன் என்று வசனம் பேசியபடி ஒரு நாள் அந்த கடிகாரத்தை அவன் அவளுக்கு அணிவித்த போது என்னமோ அவன் கையால் தாலியே கட்டி கொண்டது போல் பூரித்து போனாள் நந்தினி. தனக்காகவே தூக்கம் ஒழித்து உடலை வருத்தி வேலை பார்த்திருக்கிறார். இந்த அன்புக்கு ஈடாக என்ன வேண்டுமானாலும் கொடுக்கலாமே என்று நெகிழ்ந்து போனாள். காய் கனிந்ததை புரிந்து கொண்டவனாக, ரெண்டு நாள் நம்ம ரெண்டு பேரும் இப்படியே ஜாலியா எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வரலாமா என்று கெஞ்சினான். கிரணுடன் அவள் அயலூர் போகும் பஸ் ஸ்டாண்டில் காத்திருந்த போதுதான் அது நடந்தது. எங்கிருந்தோ வந்தான் கோபால். நேரே கிரணுக்கு அருகில் வந்தவன் யோசியாமல் அவனது இரு கன்னங்களிலும் மாறி மாறி அறைந்தான். எதுவும் பேசாது நந்தினியின் கையை பிடித்து இழுத்தபடி நடந்தான். தன்னை மீட்க காதலர் ஓடி வருவார் என்று எதிர்பார்த்த நந்தினிக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. வீட்டுக்குள் நுழைந்ததுமே, நீ இன்னும் மைனர், அதனால அந்த ரவுடியை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்க என்னால முடியும், ஆனா உனக்கும் சேர்த்து தான் கெட்ட பேரு வரும், அதான் அவனை விடுறேன் என்று அதட்டியவன், இனிமே நீ வேலைக்கு போக வேணாம், ஒழுங்கா வீட்டில் இரு என்றான் கண்டிப்புடன். அதை சொல்ல நீ யாரு என்று சீறினாள் நந்தினி. அவன் எதுவும் பேசவில்லை. அதுவரை பேசியதே அதிகம் என்று நினைத்தவன் போல வெளியே நடந்தான். உள்ளே இருந்து வந்த அம்மாதான் அவளுடைய கேள்விக்கு பதிலளித்தார். மரியாதையா பேசுடி, உன் குணம் தெரிஞ்சும் பெரிய மனசோட உன்னை கட்டிக்க சரின்னு இருக்கான் கோபால். அம்மா குரலில் அதிர்ச்சியை விட அதட்டலே அதிகமாயிருந்தது. இன்னும் நாலு நாள்ல கல்யாணம், உன்னை இப்படியே விட்டா நான் விஷத்தை தான் தேடி போகணும்.
நான் கிரணைத்தான் கட்டிப்பேன். புரியாம உளராத நந்தினி, அவன் வெளிநாட்டுக்காரன், கான்ட்ராக்ட்ல வந்திருக்கிறவன். அப்படியே பேருக்கு உன்னை கட்டிக்கிட்டாலும் கையில புள்ளைய கொடுத்த அப்புறம் உன்னை அம்போன்னு விட்டுட்டு திரும்ப போயிடுவான். உன்னையுமா கூட்டிட்டு போவான்? அங்க அவனே சோத்துக்கு வழி இல்லாம தானே இங்க வந்திருக்கான். எனக்காக அவர் இங்கே இருப்பாரு என்றவளின் சுருதி இறங்கி போயிருந்தது. அடம் பிடிக்காத நந்தினி, உன்னை அழ வைக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசையா? மலேசிய நாட்டு ஆம்பளைய கட்டிக்கிற பொண்ணு அயல் நாடா இருந்தா அவ இங்கேயே தங்கலாம். ஆனா நீ ஒருத்தனை கட்டிக்கிட்டா அவனால அது முடியாது. அவன் திரும்பி போய்தான் ஆகணும். உண்மை பயங்கரமாக இருந்தது. சொற்ப வருடங்களே கிரணுடன் வாழ்ந்துவிட்டு பின் அவனுடைய குழந்தைகளுடன் திண்டாடி கொண்டு வாழா வெட்டியாக எல்லாருடைய இலக்காரத்துக்கும் ஆளாக வேண்டுமா அவள்? ஆயினும் கிரண் இல்லாத வாழ்வை நினைத்து கூட பார்க்க முடியாத நிலையில் கை பீறிட்டது. அவருக்கு மட்டும் இதெல்லாம் முன்பே தெரியாமல் இருந்திருக்குமா? பின் ஏன் தன்னிடம் இவ்வளவு தூரம் பழகி தன்னை பைத்தியமாக்க வேண்டும்? அடுத்த சில தினங்கள் அறைக்குள்ளேயே அடைந்து கிடந்து ஓயாது அழுதாள். இடையிடையே யோசித்தாள். அம்மா அவளுடைய நல்லதுக்கு தான் சொல்கிறார்கள் என்று விளங்கியது. மண் குதிரை அழகாக இருக்கலாம், அதற்காக அதை நம்பி ஆற்றில் இறங்குவார்களா யாராவது? வெறும் அழகுக்காக தன்னை பலியிட்டுக் கொள்வது அபாயகரமானது. அறிவீனம் என்ற முடிவுக்கு வந்தாள். அந்த முடிவில் மகிழ்ச்சியோ எதிர்பார்ப்போ இல்லை. பலியாடு போல் திருமண பந்தலிலே கோபாலின் அருகே உட்கார்ந்திருந்தாள் நந்தினி. கடைசியில் தனக்கு கொடுத்து வைத்தது இந்த கருப்பருடன் சேர்ந்த வாழ்வுதான் என்ற எண்ணம் உரைக்கையில் துக்கம் பொங்கியது. அன்றிரவு நீ என்னென்னமோ நினைச்சு கனவு கண்டிருப்ப, என்னால எல்லாம் பாழாயிடுச்சுல்ல என்ற புது கணவனின் தொனி குத்தலா அல்லது கரிசனமா என்று அவளுக்கு புரியவில்லை. இருந்தாலும் கோபால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அவர்களது தனியறையை விட்டு வெளியேறி சோஃபாவில் படுத்துக்கொண்ட போது நந்தினிக்கு அவன் நாலு வார்த்தை அதட்டியிருந்தால் தேவலை என்று தோன்றியது. கோபாலை பொறுத்தவரை குற்றம் சொல்ல முடியாதபடி நடந்து கொண்டான். அவள் கேட்கும் முன் வீட்டுக்கு தேவையான சாமான்களை வாங்கி போட்டான். அதே சமயம் அவள் ஒருத்தி இருப்பதை கூட பொருட்படுத்தாதவனாக நடந்து கொண்டான். இப்படி ஒரு உம்மனா மூஞ்சியுடன் வாழ்நாள் பூராவும் எப்படிதான் தள்ள போகிறோமோ என்ற பீதி நந்தினியை பிடித்து கொண்டது. மௌனம் சாதித்தே தன்னை கொல்வதற்கு கல்யாணமே செய்து கொண்டிருக்க வேண்டாமே என்று ஆத்திரப்பட்டாள். ஆனால் வாய்விட்டு கணவனை எதுவும் கேட்கவும் அவளுடைய சுய கௌரவம் இடம் கொடுக்கவில்லை. நந்தினிக்கு அவள் தாயிடமிருந்து அழைப்பு வந்திருந்தது. தீபாவளிக்கு இன்னும் நாலு நாள் தான் இருக்கு என்று இழுத்தவளை பாராமலேயே, நாளை காலையில் தயாராயிரு, பஸ்ல ஏத்தி விடுறேன் என்று விரைப்பாக பதிலளித்தான் கோபால். உங்களையும் தான் அழைச்சிருக்காங்க என்று சொல்ல வந்ததை அடக்கி கொண்டாள். அவர்களுக்கு தலை தீபாவளி, இது கூடவா தெரியாது அவனுக்கு? என்ன நந்தினி, எழைச்சு கருத்து போயிட்டியே, எதுவும் விசேஷமா? பக்கத்து வீட்டு சரசா கண்ணை சிமிட்டியபடி கேட்டபோது நந்தினிக்கு வாய்விட்டு அழ வேண்டும் போல் இருந்தது. இருவரும் ஒன்றாக வேலை பார்த்தவர்கள்தாம். அப்போதெல்லாம் சரசாவுடன் முகம் கொடுத்து கூட பேச மாட்டாள் நந்தினி. தன் அழகுக்கு சர்வசாதாரணமாக இருந்தவளுடன் என்ன பேச்சு என்று இருமாந்திருந்தவளாக. ஆனால் அவளோ அதையெல்லாம் மறந்துவிட்டு தோழமையுடன் வந்து குசலம் விசாரிக்கிறாள்.
அழகோ அழகில்லையோ எல்லாரும் ஒரு நாள் வளர்ந்து ஆளாகத்தான் போறோம். கடைசியில பிடி சாம்பலாகத்தான் போக போறோம். அவளுக்கு புத்தி புகட்டவென்று அம்மா எப்போதோ சொன்னது காலங்கடந்து இப்போது புரிந்தது. யார் தன் அழகை ரசித்து பெருமைப்பட வேண்டுமோ அவரே தன் முகத்தை பார்க்க கூட வெறுத்து விலகுகிறார். நந்தினிக்கு கண்ணீர் ததும்பியது. அதற்குத்தானே ஒரு காரணத்தை கற்பித்து கொண்ட தோழி, இன்னுமா அந்த வெளிநாட்டான மறக்கல, நீ விட்டு தள்ளுவியா என்று சமாதானப்படுத்திவிட்டு, நம்ம கூட வேலை செய்தாலே குண்டு சுசீலா, அவளை நீ போன கையோட செட்டப் செய்துட்டான் என்று தெரிவித்தாள். யாரு தெரிந்தும் தெரியாதவள் போல் கேட்டாள் நந்தினி. எல்லாம் அந்த தடியன் கிரண் தான். நாங்க அவளுக்கு எவ்வளோ புத்தி சொல்லி பார்த்தோமே, உங்களுக்கு பொறாமன்னுட்டா. இப்ப வயத்துல ஒண்ணு, அந்த பழிக்காரன் அப்புறம் இங்கே ஏன் இருக்கான்? சரசா விவரித்து கொண்டே போன போது தான் எப்படிப்பட்ட கண்டத்திலிருந்து தப்பினோம் என்று அதிர்ந்தாள் நந்தினி. அன்று அத்தான் மட்டும் அவனை அடித்து தன்னை இழுத்து கொண்டு போயிருக்காவிட்டால் தானும் இப்படி. ஐயோ! மற்றவள் தன் பாட்டில், உன் கல்யாணத்துல நாங்க எல்லாம் என்ன பேசிக்கிட்டோம் தெரியுமா? சொந்தங்கிறதால இப்படி கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாதவருக்கு இவளை கொடுக்குறாங்களே, இவ கலர் என்ன அவர் என்று சொல்லிக்கொண்டே போன போது ஆத்திரத்துடன் இடைமறித்து, அட்டையை பார்த்த உடனே புத்தகத்தோட உள்ள இருக்கிறது என்னன்னு தெரியுமா? வெளித்தோலை பார்த்து ஆளை எடை போடக்கூடாது என்று கணவனுக்கு வக்காலத்து வாங்கினாள். அத்தான் தன்னை எப்பேற்பட்ட ஆபத்திலிருந்து காப்பாற்றி இருக்கிறார். இது புரியாமல் அவர் மேல் ஆத்திரப்பட்டோமே. எவனுடனோ கையை கோர்த்து கொண்டு தான் சினிமா கடைத்தெரு என்று சுற்றியதை அறியாதவரில்லை. அப்படி இருக்கையில் யார் தன்னை மணக்க முன்வந்திருப்பார்கள்? இனியும் ஏன் வரட்டு கௌரவம் என்று ஏதோ இடித்துரைத்தது. உடனே அத்தானை போனில் கூப்பிட வேண்டும். மாப்பிள்ளை வராம என்ன தலை தீபாவளின்னு அம்மா சத்தம் போடுறாங்க, அடுத்த பஸ்லயே வாங்க என்று. அம்மா தானே கூப்பிடுறாங்க, நீ கூப்பிடலையே என்று சீண்டுவாரோ? அந்த கற்பனையிலேயே நந்தினியின் முகத்தில் புன்முறுவல் அரும்பியது.